பாருங்க ரோட்டை மூவி தண்ணி போய் கொண்டு இருக்கு யாரும் நயனாதி பக்கம் வர வேண்டாம் இங்கே வர நாங்களே பைக்கில் வந்தோம் நாங்கள் பைக்கிலேருந்து அங்கே போகிறதுக்கு பயப்பட்டு கொண்டு நிற்கிறோம் அப்படி வரங்க எப்படி தண்ணி வருது வாங்க எப்படி இருக்குது சுற்ற வேற நீங்கள் பார்த்தாலே ஃபுல்லாகவே பண்ணலாம் அது சரிதானே ஐயோ நயனாதி பக்கம் வரீங்க நீங்கள் வராதீங்க ரெண்டாம் கொஞ்சம் வரைக்கும் தண்ணி நிற்கிட்டு வரோங்க சுங்க வரைக்கும் தண்ணி நிற்கிது ஃபுல்லாக வந்துட்டுது யாரும் வராதீங்க அப்படி நிற்கிறானே அப்போ இந்த

அல்ல தண்ணி அடிச்சிருக்கேன் ஹோட்டல் அடிச்சிருக்கு தண்ணி அதை அடிச்சு தான் ஆறாவது போகிறோம் கலந்து தாங்க அப்படியே மோடி தண்ணி போயிடுற தூண்டி வெள்ள பாருக்கு வந்து நோமல் தண்ணி மீதி தெரியாது அப்பள தண்ணியா னே வெள்ளம் தண்ணி நடுவில் ரோட்டு அதில் நாங்கள் உங்களுக்காக இந்த மலைகளில் இருந்து நினைஞ்சி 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 நினச்சி பாருங்கள் வாகனமே இல்லை பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிசிட்டி வாகனமும் நாங்களும் மக்கள் சேவை செய்கிற எலக்ட்ரிசிட்டியும் உங்களுக்காக நாங்களும் ஒரு பக்கம் சிவப்பு தண்ணி ஒரு பக்கம் கருப்பு தண்ணி வேறு லெவலில் இருக்குது இது வரைக்கும் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டதாக தெரியலை பார்த்தியில் என்ன இதில் மண்ட தண்ணி நிற்கிறாங்க பாருங்கள் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தான் நிற்கிது ஆனால் மக்கள் வந்து போய்க்கிறோம்னு தெரியலை ஏன்னா போயிருப்பாங்களோ மாமகள் இருக்குது இதெல்லாம் தண்ணி தான் இருக்கில்ல வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தான் நடந்திருங்கோ அப்போ இப்போ என்ன செய்யணும்னு தெரியலை என்னை கடல் உணவு இந்த உடத்தடியில் எண்ணுக்கு கொஞ்ச தூரத்தில் நாங்கள் எங்களுடைய தீவு விறகு துறைக்கு போயிடுவோம் குறி கட்டுவான் ஜெட்டி

தண்ணி கூடி அடிக்கிடுவாங்க ஒரு வந்து இப்போ உண்டு சேர்ந்துட்டு சேர்ந்த ஒரு வகத்துக்கு அடிச்சு போகுது தண்ணி இஞ்சாங்க யாழ்ப்பாணம் பண்ண பகுதி கடற்கரையில் பாருங்கள் எல்லாம் நிறைஞ்சி போய் காணப்படுது அப்படியே சும்மா அலையெல்லாம் வேறு லெவலில் அடிக்குது பாருங்க இந்த அழகு நான் இன்றைக்கு தான் மழை காலத்தில் பார்க்குறேன் இங்கே பாருங்க அப்பா சார் எல்லாம் புகை மாற புகை மண்டலமாக கிடக்கு அந்த நூறு பார்த்த மாதிரி கிடக்கு என்ன புரியது பயங்கரமா அஞ்சாலேயே போச நடுறாங்க கேட்டு போஸ் அஞ்சால ஏர்போர்ட் வருது சாரி ஏர்போர்ட் இல்லை என்ன விமான இல்லை கிரிக்கெட் ஸ்டேடியம் இருந்தாலும் இல்லை டபுளா நடுறாங்க அஞ்சாலும் சூப்பராக இருக்கு இப்போ நாங்கள் கச்சரிவுக்கு போய் கொண்டுருக்கிறோம் மக்களே கச்சரிவுக்கு போய் கொண்டுருக்கிறோம்

இதுகள் இருக்கிறது இந்த தண்ணியல் வந்து எப்படி சொல்கிறது சேமிக்கப்படும் இந்த ஆவியாகிறது குறைக்கப்படும் தான் இந்த இவளை நம்பது லெவலில் இருக்குது பாருங்கள் அந்த யாழ்ப்பாணம் வேறு லெவல்ல இருக்க அந்த மகள் கஷ்டப்படுறாங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூங்குடி தேவி கண்ணகிபுரத்துக்குள்ள கண்ணகி கண்ணகிபுரம் புங்குடி தேவ் கோவில் வாயில் கோபுரத்துக்கு முன்னுக்கு நிற்கிறேன் பாருங்கள் சுத்த வேலை பாத்தீங்கன்னா தண்ணி தான் அப்படி மழையும் அப்படி தங்குற லெவலில் இருக்கு பாதுகாப்பாக எல்லாரும் இருங்க